ஹலோ வணக்கம் வீவர்ஸ், வடிவுடையம்மன் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்துட்டு எனக்கு வடிவுடையம்மன் சேனலுக்குள்ளே போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு வந்து ரொம்ப முக்கியமானது, மிக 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 முக்கியமானது. பத்ரகாளியினுடைய உபாசன மந்திரம்னு சொல்லி நம்ம எந்திரமும் கொடுத்துருக்கோம், மந்திரமும் கொடுத்துருக்கோம். இந்த எந்திரம் வந்து ரொம்ப பழமையான ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்தது. ஜெராக்ஸ் காப்பி மாதிரி நம்ம போட்டு பிரிண்ட் அவுட் பண்ணிட்டேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணிக்கிங்க. ரொம்ப நன்றி வியூவர்ஸ். இதனுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு எதிரி இருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஒரு வீடு கட்டுறோம், இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், இல்லை ஒரு காலேஜுக்கு போகிறோம், எல்லா இடத்துலையுமே எதிரி தான். வீட்டு வாசப்படியை தாண்டின உடனே எதிரி தான், பக்கத்தில் அண்டையில் இருக்கிறவங்களும் எதிரி தான். ஏதாவது ஒரு பிரச்சனையில நம்ம தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டே இருப்போம். சில எதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமா நம்ம அழியணும் அப்படின்றதுக்காகவே காத்துட்டு இருப்பாங்க. பல வருஷமா நம்மளை வீழ்த்தணும் அப்படின்னு நிறைய முயற்சி பண்ணியிருப்பாங்க. அந்த எந்த அதாவது அந்த எதிரிய ஒரு பாவைக்குள்ள ஒரு பந்தனம் மாதிரி பண்ணிக்கலாம் இந்த எந்திரத்தை வச்சு. அதாவது ஒரு பச்சை அரிசி வாழை இலையில பரப்பிக்கோங்க, சின்ன மண் பாண்டம் எடுத்துக்கோங்க, அதுல இந்த எந்திரம் எழுதிக்கோங்க. இந்த மந்திரமும் வந்து ஒரு அதாவது பத்தாயிரத்தி எட்டு உரு கொடுத்தா போறோம். ஏழு நாள் கொடுக்கணும். ரொம்ப ஆச்சாரமா அனுஷ்டானமா இருக்கணும். ரெண்டாவது, இந்த மந்திரங்கள்லாம் நீங்க பிரயோகம் பண்ணும்போது சகல விதமான தேவதைகளும் கட்டுப்படுத்தலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. இதை வந்து பதினாறு விதமா உபயோகப்படுத்தலாம். இந்த பத்ரகாளி உபாசனை எந்திரமும் மந்திரமும் நம்ம நினைச்ச காரியத்தையும் அனுகூலம் பண்ணலாம். ரொம்ப ஆச்சாரம் தேவை. பாய் தலகாணியில எல்லாம் படுக்கக்கூடாது. ஏழு நாள் வந்து நீங்களே உணவு சமைச்சு நீங்களே உண்ணும். ஏழு நாள் பிரயோகம் போறோம், ஏழு நாள் சித்தி எடுத்தா போறோம். இந்த ஏழு நாளும் அதாவது வந்து நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க, உங்களுடைய தொழில் அதாவது உங்களோட பிஸ்னஸ் வந்து நடக்கலையா, இல்ல ஒரு வீடு கட்டணும் பாதியில ஸ்டாப் ஆயிடுச்சா, வேற யாராவது செய்வன பூமியில வச்சிருப்பாங்களா, செய்வனை பண்ணிருப்பாங்களா, இல்ல வேற ஏதாவது மாந்திரிக பிரயோகம் பண்ணிருப்பாங்களா, மந்திரத்தால உங்களை கட்டுப்படுத்திருப்பாங்களா அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்க. அந்த நபருடைய பேர் தெரிஞ்சதுன்னா எழுதிக்கோங்க, அது இன்னும் உத்தமமா இருக்கும். அதாவது நீங்க அதாவது ஏழு நாள் பண்ணணும், யார்கிட்டயும் பேசக்கூடாது. உங்களுடைய அதாவது நீங்க ஒரு ஆண் பண்றதா இருந்தா ஆஹ் மனைவி கிட்ட கூட மனைவி சமைச்ச சாப்பாடை கூட உண்ணக்கூடாது. அந்த மூணு நாட்களையும் தவிர்த்து நீங்க அந்த பூஜையில இருக்கணும். அதாவது அவங்கள கண்ணால கூட பார்க்க கூடாது. அந்த மாதிரி இருக்கும்போதுதான் இது சித்தி பெறும். ஒரு ஆண் ஜெபிக்கிறதா இருந்தா, ஒரு பெண் ஜெபிக்கிறதா இருந்தா அந்த மூணு நாட்கள் தவிர்த்து அதுக்கப்புறம் ஆரம்பிங்க. அதாவது நல்லா அதாவது பூஜை எல்லாம் நல்லா பூஜை ரூம் வந்து ரொம்ப நீட்டா இருக்கணும். நல்லா அலம்பி தள்ளிடுங்க. மஞ்சள் உப்பு எல்லாம் போட்டு அலம்பி தள்ளிடுங்க. வாசல்ல எல்லாம் ஒரு எலுமிச்சை பழம் திருத்தி வச்சிடுங்க. எலுமிச்சை பழம் அந்த குங்குமம் எல்லாம் வைங்க வாசப்படியில. அப்புறம் வந்து இதை பார்த்தீங்கன்னா மூல மந்திரமும் நான் தரேன்.
எதிரி வந்து அப்படியே அடங்கிடுவான். இதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி ஒரு மூல மந்திரமும் சொல்லணும். அது அது வந்து ஒரு பதினாறு வாட்டி சொன்னா போதுமானது. இதை என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில, அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல இதை நீங்க செய்யணும். விபூதி, குங்குமம், ஜவ்வாது எல்லாமே நெத்தியில வச்சுக்கோங்க. இந்த எந்திரத்துக்கும் அபிஷேகம் பண்ணுங்க. கிழக்கு முகமா ஒரு ஆசன பலகையில ஒரு தாமரை தட்டுல எழுதி வச்சுக்கோ. தாம்பிரமா அது அதெல்லாம் வந்து ஒரு பித்தளையோ எதுல இருக்கோ உங்களுக்கு அந்த எந்திரத்துல வரைஞ்சி வச்சுக்கோங்க. ஆசன பலகைன்னு பார்த்தீங்கன்னா தர்ப வச்சுக்கோங்க. சந்தனம், குங்குமம், அந்த புஷ்பம் மல்லிப்பூலாம் வந்து வச்சு அந்த குத்து விளக்குல நல்லா ஆவாகனம் பண்ணி வச்சுக்கோங்க. சங்கல்பம் மேற்கொள்ளுங்க. முதல்ல ஒரு பதினாறு தடவை தட்சிணாமூர்த்தி மந்திரம் சொல்லுங்க. ஏற்கனவே சொல்ற மாதிரி மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சிக்கோங்க. குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. ஆகாரம் வைங்க அம்பாளுக்கு. அம்பாளுக்கு வந்து க கருப்பு கலர் திராட்சை பானகம் வைங்க. சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வைங்க. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், கொழக்கட்டை, சுண்டல் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது வைங்க. முடியும் போது திரும்ப வைங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பசும்பால், இல்லை திராட்சை பழம், இந்த மாதிரி மாதுளம் பழம் இந்த மாதிரி வைக்கலாம். இப்போ நான் வந்து மூல மந்திரத்தை சொல்றேன். எட்டு திக்கும் ஓங்காரம் இருதலையூர் சூலம் ஆகாசம் பாதாளம் சிதம்பர பரமேஸ்வரி ஏரி சிவ அருள் உருள ஆக்ருஷ ஆக்ருஷனை அனல் பாவனி சரியம் கட்டு கட்டு முட்டு முட்டு போடு போடு சாடு சாடு அனுஷ அனுஷ பரமேஸ்வரை ஆணை அனுஷ ஓம் சாயா மோகினி மார்பிலிட்ட ஏகா கடமும் ஒத்தை மார்பும் ஒத்தை அடுத்து ஒத்தை தோல் மேல் போட்டு இடக்கையில் கபாலமும் சங்கும் வலக்கையில் பொன்னின் கமண்டலமாயினும் இடமும் இடக்கை எடுத்து சேவிக்க என் முன்னே வாவா காட்டு ஸ்வாஹா. இதுதான் இந்த மந்திரம். பார்த்தீங்கன்னா அதாவது ஏழு நாள் சொல்லணும். ஆயிரத்தி எட்டு உரு கொடுங்க. அதுக்கு முன்னாடி விநாயகர் பூஜை வச்சுக்கோங்க. மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி வைங்க. அதுக்கு பிறகு இந்த தியான மந்திரமும் சொல்லணும். ஒரு பதினாறு வாட்டி சொல்லுங்க. ஓம் நமோ தட்சிணாமூர்த்தி மகாமூர்த்தி மகாவைரவி தந்திர தேவி ரத்த தேவி சிரிகோ மாமிஷ பக்ஷினி சர்வலோக பயங்கிரி தாயே, சர்வலோகமும் உன் வசமானது போல நீயும் என் வசமாக சுவாகா. சர்வலோக சர்வவசிய சர்வசத்திய முண்டகா வேணும் தாயே உன் தாளே சரணம். எட்டு திக்கும் சக்கரம் எரிய எரிய சுடரா சுடராகட்டும். சுத்தி கட்டி கொண்டேன் சூழ வந்த வினைகளெல்லாம் கட்டி முட்டி வந்ததெல்லாம் முட்டுப்பட்டு போக காளி சுவாகா. இதுதான் மந்திரம். இது வந்து ரொம்ப மடியா ஆச்சாரமா பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ரெண்டாவது, இந்த ஏழு நாள் நீங்க உபவாசம் இருக்கும்போது மாமிசமோ முட்டையோ மது வகை எதுவுமே நீங்கள் புகையோ எதுவுமே பண்ணக்கூடாது. ஆம்பளையாக இருந்தால் அது மட்டும் பார்த்துக்கோங்க வியூவர்ஸ். லேடிஸாக இருந்தால் மாமிசம் உண்ணாதீங்க. ரொம்ப மடியாக ஆச்சாரமாக செஞ்சால் மட்டும்தான் இது சக்ஸஸ் கொடுக்கும். அந்த குடுவையில் இந்த எந்திரத்தை எழுதி எந்த விரோதி அழியணுமோ அவங்களுடைய இந்த எந்திரம் வந்து முன்னாடி எழுதிடுறீங்க. எழுதிட்டு பின்னாடி இப்போ அந்த அதாவது அந்த எதிரியோடைய பேர், தாயார் பேர், இவங்க வந்து அழியணும் அப்படின்னு சொல்லி அந்த எந்திரத்து பின்னாடி எழுதி அந்த குடுவியில ஒரு க பந்தனை மாதிரி பண்ணிடுங்க. முதல்ல வாழை இலை போடணும், பச்சரிசி போடணும், மண் பாண்டத்துக்குள்ள இந்த எந்திரத்தை எழுதி வைக்கணும். யார் அழியணுமோ அந்த எந்திரத்துக்கு பின்னாடி எழுதணும். எழுதுறது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில இதை நீங்கள் செய்யலாம். பூஜை ஆரம்பிக்கும் போது மட்டும் வெள்ளிக்கிழமை ஆரம்பிங்க. இதை ஏற்கனவே செவ்வாய்க்கிழமை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பூஜை ஆரம்பிக்கிறது மட்டும் வெள்ளிக்கிழமை ஆரம்பிங்க. அந்த மாதிரி செய்யும் போது அந்த அந்த அதாவது அந்த எதிரி வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டோ உங்ககிட்ட சரணாகதி அடைஞ்சாருன்னா அந்த குடுவியை எடுத்து அப்படியே ஆத்துலேயோ குளத்துலையோ தண்ணியிலையோ விட்டுடுங்க. திரும்ப காளிக்கு பக்கத்துல ஏதாவது காளி கோயில் இருந்தால் அபிஷேகம் பண்ணி விட்டுருங்க. நல்லா குளிர்ந்த இளநீரால அபிஷேகம், பன்னீர் இளநீரால அபிஷேகம் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி வியூவர்ஸ்.